அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை நூற்றி முப்பத்தி ரெண்டாவது குறள். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. வருந்தியேனும் ஒழுக்கத்தை போற்றி காக்க வேண்டும். பலவற்றை ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே உயிருக்கு துணையாகும். அறங்கள் பலவற்றுள்ளும் இருமைக்கு துணையாவது ஒழுக்கமே ஆதலால் அவ்வொழுக்கத்தை விருப்பம் கொண்டு வருந்தியேனும் காக்க வேண்டும் என்பது பொருளாகும். ஆச்சார பரமோ தர்மக, ஒழுக்கமே தலையாய அறமாகும். சிறந்த பொருளை மிக மிக கவனமாக தொடர்ந்து கஷ்டப்பட்டு காப்போம். அதுபோல ஒழுக்கத்தையும் காக்க முறையை கூறுகிறார். மேனி வருந்தியும் காக்க உயிர் பயணத்தில் ஒரு கூறில் இருப்பதால் மறுமை பயன் கருதியும் இம்மைக்கும் சேர்த்து கவனமாக அழிவுபடாமல் பார்த்துக்கொள். காக்கும் போது கஷ்டம் வரும். கஷ்டத்திற்கு அஞ்சி கெட்டதை செய்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. உயர்குல சீலம் ஆச்சாரம் மிக மிக தேவையானது. சமூகம் நல்ல முறையில் செயல்பட கட்டுப்பாடு விரதம் மிக முக்கியமாகும். நூத்தி முப்பத்தி ஒன்று, நூத்தி முப்பத்தி ரெண்டு இரண்டு பாட்டாலும் ஒழுக்கத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.